நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரடி ஓனரின் அவசர விற்பனையில் தீபாவளி ஆஃபரில் டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற இடம் லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த ஆஃபர் தீபாவளி வரைக்கும் மட்டுமே இருக்குங்க. இந்த இடம் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய பெரிய நாயக்கம்பாளையம்ல லொக்கேட் ஆகிருக்கு. மூணேகால் சென்ட் இடத்தின் மொத்த விலையே பதிமூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் தாங்க. இது அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டி. ஷார்ட்ஸ் பார்த்துட்ருக்கிறவங்க ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் கொடுத்துருக்குறேன், ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த இடம் எக்ஸாக்டாக கோயம்புத்தூரில் பெரிய நாயக்கம்பாளையமில் தம்பூ ஸ்கூலில் இருந்து இரண்டரை கிலோமீட்டர் தொலைவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மேட்டுப்பாளையம் ரோட்டில் சாந்திமேடு பஸ் ஸ்டாப்பில் இருக்கக்கூடிய கொங்கு ரெஸ்டாரண்ட்டுக்கு ஆப்போசிட் ரோட்டில் மூன்று கிலோமீட்டர் உள்ளே போனீங்கன்னா குப்புசாமி நாயுடு ஹாஸ்பிட்டல் வருங்க. அதுக்கு ஒட்டின மாதிரியே இருக்கக்கூடிய டிஜிபி ஸ்மார்ட் சிட்டியில் இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்குங்க. ஃப்யூச்சரில் வரப்போகிற ரிங் ரோடுக்கும் மெட்ரோ ப்ராஜெக்ட்டுக்கும் நியர்லியே அமைஞ்சிருக்கு. மொத்தமாக மூணேகால் சென்ட் இருக்குது. இது ஃபுல்லி கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்டுங்க. இது தீபாவளி ஆஃபரில் வந்திருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. இந்த ஏரியாவில் ஒரு சென்ட்டின் விலை ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் போயிட்டுருக்குங்க. ஆனால் இவங்க தீபாவளி ஆஃபரில் ஒரு சென்ட்டின் விலையவே நான்கு லட்சத்தி பதினைந்தாயிரத்துக்கு தராங்க. மொத்தமாக மூணேகால் சென்ட் இருக்குது. இந்த இடத்தோட மொத்த விலை பார்த்திங்கன்னா பதிமூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம். மூணேகால் சென்ட் மூணேகால் சென்ட்டில் இரண்டு பிளாட்ஸ் இருந்துச்சுங்க. ஒரு பிளாட் சேல் ஆயிடுச்சு. ரிமைனிங் ஒரு பிளாட் மட்டுமே இருக்குது. இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் பார்த்திங்கன்னா இடத்திற்கு முன்னாடி முப்பது அடி தார் சாலை வசதியும் காம்பவுண்ட் வால் ஃபெசிலிட்டியும் ஓவர்ஹெட் டேங்கும் இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு மனைக்கும் பைப்லைன் கனெக்ஷனும் கொடுத்துருக்குறாங்க. இது ஃபுல்லி கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்டுங்க. ஒவ்வொரு மனைக்கும் முன்னாடி இயற்கையாக அழகாக இருக்கணுங்கிறதுக்காக மரங்களை நடவு செஞ்சுருக்குறாங்க. ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டியும் ஸ்ட்ரீட் லைட் ஃபெசிலிட்டியும் இருக்குங்க. இது நேரடி ஓனரின் அவசர விற்பனை இடம். இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.